இராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டை அடுத்த வேப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பாலகுஜாம்பிகை சமேத ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் சண்டி ஹோம பெருவிழா அழைப்பிதழ். நிகழும் குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி 4-8-2024 ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதியும் பூசம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய நலமிகு நன்னாளில் காலை 9 மணிக்கு மேல் தொடர்ந்து அமைந்த சுபவேளையில் ரத்னகிரி தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள் தலைமையில் மகா சண்டியாகம் நடைபெற உள்ளது. அது சமயம் பக்த கோடிகளும் ஆன்மீக பெரியோர்களும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று செல்ல அன்புடன் அழைப்பது கிராம பொதுமக்கள் மற்றும் ஸ்ரீ பால பிரத்யங்கரா அறக்கட்டளை வேப்பூர். மதியம் 3 மணி முதல் மாபெரும் அன்னதானம் நடைபெறும். தொடர்புக்கு ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ எஸ். சிவகுமார் சிவாச்சாரியார் 8344895797. அனைவரும் வருக, இறையருள் பெறுக.